الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيه الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله العظيم. وقال نبينا وسيدنا وشفينا حبيبنا صلى الله عليه وسلم في حديثه الشريف: الحج المبرور ليس له جزاء إلا الجنة، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இம்மஜ்லிஸிலே வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெரும் கிருபையால் துல்கஅதா மாதத்தின் கடைசி ஜும்ஆவிலே நாம் இருக்கின்றோம். மிகவும் கண்ணியத்திற்குரிய சங்கைக்குரிய மாதங்களான அல்லாஹ் அரபுகள் போர் செய்யக்கூடாது, இந்த மாதங்களிலே பாவம் செய்யக்கூடாது என்று தடை விதித்த ஒரு நான்கு மாதங்களில் இந்த துல்காதா மாதமும் அடக்கமாகும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதத்தை நாம் இன்னும் சற்று தினங்களிலே அதற்கு விடை கொடுக்க போகின்றோம். அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற பதினு பதிரெண்டு மாதங்களிலே சிறப்புக்குரிய மாதங்கள் என்று நாம் கணக்கிட்டால் அதிலே மிகவும் முக்கியத்துவம் அடைகின்ற ஒரு மாதம் துல்ஹஜ். இன்னும் சற்று தினங்களில் நாம் அடைய இருக்கின்ற அந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் எப்படி வரவேற்க வேண்டும்? மேலும் அந்த துல்ஹஜ் மாதத்திலே முக்கியமான இபாதத்துகள், அல்லாஹ்விற்கு மேற்கொள்ளப்படக்கூடிய முக்கியமான இபாதத்துகள் என்ன, இந்த துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பு என்ன, மேலும் நாமெல்லாம் வருடந்தோறும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பற்றி நினைவு கூர்ந்து வருகின்றோம். அப்படிப்பட்ட தியாகத்தின் விளைவாக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி தந்திருக்கின்ற ஹஜ்ஜை பற்றிய சிறப்பு தன்மைகள், அதனுடைய சிறப்பு பயன்களை பற்றியெல்லாம் இந்த ஜும்ஆவிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த தனது பாலகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தந்தை மகனுடைய பாசத்தை எல்லாம் ஒரு சோதனைக்கு உட்படுத்திய, மேலும் வரலாறு இன்னும் கூறும் அளவிற்கு கியாமத் நாள் வரை அவர்களுடைய மாண்புமிக்க வரலாறை இந்த சமூகம், இந்த உலகம் கூறிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தியாக வரலாறை நமக்கு முன்னால் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற ஒரு மிக புனிதமான மாதம் தான் துல்ஹஜ் மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நண்பரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக பல வருடங்கள் கழித்து பிறந்த தன்னுடைய பாலகனான தன்னுடைய மகனை ஒரு அனாந்தர பாலைவனத்திலே விட சொல்லி அல்லாஹ் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை. உடனே சமிஅனா வ அத்தானா, கட்டளையிட்டது அல்லாஹ் என்ற ஒரே காரணத்தால் தன்னுடைய நேசர், தன்னுடைய கலீல் அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த வனாந்திர பாலைவனத்திலே அங்கு விடுகின்றார்கள். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மேலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனியாக அந்த பாலைவனத்திலே இருந்து அல்லாஹுவின் கட்டளைக்கு செவிசாய்க்கின்றார்கள். அப்படியே ஒரு தியாக வரலாறின் மூலமாக நமக்கான ஹஜ் கடமை. அல்லாஹ் இப்படி ஒரு தியாக வரலாறை ஒவ்வொரு ஹாஜிகளும் ஒவ்வொரு மனிதரும் பணம் செல்வந்தர்களாக பணம் படைத்த ஒவ்வொரு மனிதர்களும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் குடும்பமான ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த தியாகத்தை ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு மனிதருக்கும் கடமையாக்கி இருக்கின்றான். தியாக வரலாறின் ஒரு பிம்பம் தான் ஹஜ். ஹஜ் காபாவை எல்லாம் கட்டி முடித்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்திலே கேட்டார்கள். ரப்பு அல்லாஹ் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், அஸ்ஸின் ஃபின்னாஸ், மக்களை அலையுங்கள், இந்த காபாவிற்கு மக்களை எல்லாம் அழையுங்கள் என்று. கைஃப ரப்பி யப்லுகு சௌத்தி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னுடைய சத்தம் எப்படி கோடான கோடி மக்கள் வாழ்கின்றார்கள், அவர்களுக்கு எப்படி கேட்கும், அவர்கள் எப்படி என்னுடைய சத்தத்தை கேட்பார்கள்? அல்லாஹ் சொன்னான், வஅலைக்கல் அதான் வஅலையல் பலாக், நீங்கள் அலையுங்கள், நான் அந்த சத்தத்தை கொண்டு சேர்க்கின்றேன் என்று. நாம் இன்று பார்க்கின்றோம், மூலை முடுக்குகளில் இருந்து நிறம், மதம், நிறம், நிறவேதம், மேலும் குள்ளம், உயரம் என்ற எந்த ஒரு தாழ்ந்த பாகுபாடுகள் அன்றி ஒவ்வொருவரும் புனித ஹஜ்ஜிற்காக வருடந்தோறும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழைப்பிற்கு செவிசாய்த்து மூலை முடுக்குகளில் இருந்து லப்பைக் என்று சொல்லி அவர்கள் வருகின்றார்கள். அந்த தியாக வரலாறின் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி தந்த இந்த ஹஜ் மிகப்பெரிய ஒரு தியாக வரலாறுக்கு பின்னால் நமக்கு கடமையாக்கியது என்பதை நாம் சிந்தனையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஹஜ்ஜினுடைய மாண்புகள் ஏராளம் தாராளமாக இருக்கின்றன. அல்லாஹ் ஐந்து கடமைகளில் கடைசியாக கடமையாக்கியது ஹஜ். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஹஜ் எனும் மாபெரும் இந்த வணக்கத்தை கடமையாக்கி தந்தான். ஹஜ்ஜின் மூலமாக நாம் என்ன பயன்களை அடைவோம்? ஒரு ஹஜ்ஜை செய்யக்கூடிய ஹாஜிகள் அவர்களுக்கு என்ன பலன்கள் இருக்கின்றன? கிட்டத்தட்ட ஒரு எட்டு பலன்களை வரலாற்று ஆசிரியர்கள், மார்க்க அறிஞர்கள் நமக்கு ஹதீஸின் ஹதீஸ்களின் தொகுப்பின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது, ஹஜ் ஒரு கடமை. அதை நிறைவேற்றுவதற்காக கண்டிப்பாக ஒவ்வொரு பணம் படைத்த, செல்வம் படைத்த, மேலும் அதற்காக சக்தியுடைய ஒவ்வொருவரும் ஹஜ் செய்வது கடமையாகும். இது ருக்னுல் இஸ்லாம், மார்க்கத்தின் தூணாகும். ஐந்து கடமைகளில் ஒரு தூண் என்று இந்த ஹஜ் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ் கத் ஃபுரித அலைக்குமுல் ஹஜ் ஃபஹஜ்ஜு, உங்களுக்கு ஹஜ் கடமையாக்கப்பட்டு விட்டது, நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று. அங்கு இருந்த ஒரு சஹாபி எழுந்து கேட்டார்கள். அவருடைய பெயர் அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அஃபி குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஹஜ் செய்ய வேண்டுமா? ஒவ்வொரு வருடமும் ஹஜ் எங்களின் மீது கடமையா என்று கேட்டார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் காத்தார்கள், எந்த பதிலையும் சொல்லவில்லை. மூன்று முறையும் அவர் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலையும் தராத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாம் முறை கேட்ட பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எதை உங்களுக்கு சொன்னேனோ நீங்கள் அதை பின்பற்றுங்கள். நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் லவஜபத், லவ் கா லவ் குல்து நஅம் லவஜபத், நான் ஒவ்வொரு வருடமும் ஹஜ் கடமையாகும் என்று நான் சொல்லிவிட்டால் அல்லாஹ் அதை கடமையாக்கி விடுவான். எனவே நான் எதை சொல்லியிருக்கின்றேனோ அதிகமான கேள்விகளை கேட்காமல் அல்லாஹ் விதித்த ஹஜ்ஜை மட்டும் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லவ் அமர்துக்கும் லவ் அமர்துக்கும் ஃபஅது பிஹி, நான் எதை உங்களுக்கு ஏவினேனோ அதை கொண்டு வாருங்கள். வலவ் நஹைதுக்கும் அன் ஷைஇன் ஃபதஊஹு, நான் எதை தடுத்திருக்கின்றேனோ அதை விட்டு விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஹஜ் கடமையாகிய வரலாறை நாம் பார்க்கின்றோம். மேலும் ஹஜ்ஜினுடைய மிகச்சிறந்த ஒரு பலன், ஒவ்வொரு இந்த உலகத்திலே குலம் ரீதியாக, இனம் ரீதியாக, மொழி ரீதியாக பிரிந்திருக்கின்ற மக்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூறுகின்றார்கள். அவர்களுடைய ஆடை ஒன்று, அவர்களுடைய அழைப்பு ஒன்று, அவர்கள் எங்கு சங்கமிக்கின்றார்களோ அந்த இடம் ஒன்று, அவர்களுடைய நோக்கம் ஒன்று. இப்படி எல்லாமுமே ஒன்றாய் ஒரு சமத்துவத்தை போதிக்கின்ற ஹஜ் அவர்களுடைய ஆடையிலிருந்து அவர்களுடைய இடம் தொடங்கி எல்லாவற்றும் சமத்துவத்தை போதிக்கின்றது. அவர்கள் அங்கு ஒன்று சேரும் பொழுது அவர்களுக்கு கியாமத் நாளே அது அந்த ஹஜ் அவர்களுக்கு நினைவுறுத்துகின்றது. அந்த அரஃபா மைதானத்தில் எல்லா ஹாஜிகளும் ஒரே உடையில் ஒரே லப்பைக் என்று சொல்லி அல்லாஹுவினுடைய ஒரே நோக்கத்திற்காக அங்கு ஒன்றாய் ஒரே மணலில் நிற்கும் பொழுது அல்லாஹ் அங்கு நமக்கு நினைவுறுத்துகின்றான். இதே போன்று தான் மஹ்ஷர் மைதானத்திலே கியாமத் நாளிலே யௌம யுபஅஸூன், நீங்கள் எல்லாம் எழுப்பப்படும் பொழுது இதே போன்று நீங்கள் ஒன்றாய் எழுந்து நிற்பீர்கள் என்பதை அந்த ஹஜ் நமக்கு நினைவுறுத்துகின்றது, நமக்கு பாடமாய் வழங்குகின்றது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹஜ் செய்கின்றாரோ அவர் அங்கு ஹஜ் செய்து அவர் ஹஜ் பயணத்திற்காக செய்து ஃபலம் யர்ஃபுத் வலம் யஃசுக், அவர் எந்த பாவத்தையும் செய்யாமல் அப்படியே மீண்டு வந்தால் கயௌமின் வலதத்து உம்மு, அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று எந்த பாவமும் அல்லாமல் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவர் திரும்பி வருகின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், ஹஜ்ஜிற்காக செல்கின்றார்கள், ஆனால் அங்கு பிரதான நோக்கமாக இருக்கின்ற இபாதத்துகளை எல்லாம் ஒரு அப்புறப்படுத்தி ரீல்ஸ்களிலேயும் செல்போன்களிலேயும் இன்று அவர்களுடைய வாழ்க்கை அந்த ஹஜ் காலங்களிலேயும் கழிகின்றது என்று பார்த்தால் மிகப்பெரிய நஷ்டம் அவர்களை அடைந்திருக்கின்றது. அந்த ஹஜ் அது ஒரு தனி உலகம். அங்கு இருக்கின்ற ஒவ்வொன்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் புனித சஹாபாக்களையும் நம்முடைய வாழ்ந்த நம்முடைய முந்தைய சமூகங்களை நினைவு நினைவுறுத்தி காட்டுகின்ற ஒரு இடம் அந்த புனித இடம் காபா. அப்படிப்பட்ட இடங்களிலே நாம் நம்முடைய நேரங்களை வீணாக கழித்து ஹாஜிகள் சில ஹாஜிகள் இப்படியும் கழிக்கின்றார்கள் என்பதுதான் அவர்கள் எவ்வளவு நஷ்டத்திற்கு உள்ளாகுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு பொழுதும் அவருக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற மிகச்சிறந்த நிஅமத்துகள் என்று நாம் கருத வேண்டும். ஒரு ஹாஜி எத்தனையோ செல்வம் படைத்தவர்கள் ஹஜ்ஜிற்கு செல்ல முடியவில்லை. அல்லாஹ் தன்னுடைய வீட்டிற்கு அவன் நாடியவர்களை தான் அழைத்துக் கொள்கின்றான். அப்படி அழைத்துக் கொண்ட பிறகும் அங்கு நேரங்களை வீணாக கழித்து அல்லாஹுவின் இபாதத்துகளிலே தன்னுடைய அங்கு பொழுதுகளை கழிக்காமல் வீணாக கழிப்பவர்கள் சிந்திக்க வேண்டும், அவர்கள் எப்படி ஒரு நாசத்திற்கு நஷ்டத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்பதை. அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹ்வினுடைய இபாதத். அவர் இஹ்ராம் கட்டியதிலிருந்து தொடங்கி அவர் அந்த ஹஜ்ஜிலிருந்து மீண்டு வருகின்ற அனைத்து செயல்களும் அவருக்கு இபாதத். எல்லாமுமே அல்லாஹ்வை நினைவு நினைவுறுத்தி காட்டுகின்ற செயல்கள். அவர் இஹ்ராம் கட்டுவதிலிருந்து, அவர் தல்பியா ஓதுவதிலிருந்து, அவர் தன்னுடைய ரோமத்தை களைப்பதிலிருந்து, ஜம்ராக்களில் அவர் கல் எறிவதிலிருந்து, சை செய்வதிலிருந்து, சஃபா மர்வாவிற்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓதுவதிலிருந்து, இப்படி ஒவ்வொரு செயல்களும் ஹாஜிகள் அங்கு இபாதத்துகளிலேயே கழிக்கின்றார்கள். இப்படி எந்த ஒரு இபாதத்தும் அல்லாஹ் நொடி பொழுதுகளில் இருந்து அவர்களுக்கு இபாதத்தை சவாபை எழுதி கொண்டே இருக்கின்றான் என்பதை எந்த இபாதத்துகளிலும் நாம் காண முடியாது. இது ஹஜ்ஜிற்கு மட்டுமே அல்லாஹ் பிரத்யேகமாக வழங்கி இருக்கின்ற ஒரு ஆன்மீக பயணம். மேலும் ஹஜ் செய்வதால் மிக மிகச்சிறந்த கூலி என்ன தெரியுமா? அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்கான கூலி சுவனத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஹஜ் செய்பவர்கள் அவர்கள் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லித் தந்த முறையில் சரியாக ஹஜ்ஜை மட்டும் செய்துவிட்டால், அவர்களுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அவர்களுடைய கூலி சுவனம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இன்று பலர் ஹஜ் செய்வதால் தங்களுடைய செல்வம் குறைந்துவிடும் என்றெல்லாம் நினைப்பதுண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தாபிஉ பைனல் ஹஜ் வல் உம்ரா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்கள். ஃபஇன்னஹா யுன்ஃபில் ஃபக்ர வல் துனூப், நீங்கள் ஹஜ் செய்வதால் உங்களுடைய செல்வம் குறையாது, அது ஏழ்மையை போக்கிவிடும், உங்களுடைய பாவங்களை கரித்துவிடும். எப்படி நெருப்பு ஒரு இரும்பிலிருந்து துருக்களை எடுத்து எடுக்கின்றதோ அதே போன்று ஹஜ் ஒவ்வொரு முஃமினுடைய பாவத்தையும் அது கழிக்கின்றது, அது நீக்குகின்றது, பரிசுத்தமாக்குகின்றது. மேலும் ஹஜ் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சிறப்பை கூறினார்கள். ஹஜ் செய்யக்கூடியவர்கள் அல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், போர்க்களத்திலே ஜிஹாத் செய்யக்கூடியவர்களும், மேலும் அல் ஹாஜ் வல் முஅ்தமிர், மேலும் ஹஜ் செய்யக்கூடியவர்கள், உம்ரா செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் வஃதுல்லாஹ் ஃபைதா சஅலூஹு அஜாபூஹு, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் அவர்களுடைய கேள்விக்கு, அவர்களுடைய கோரிக்கைக்கு பதிலளிப்பான், அவர்களுடைய துஆக்களை அங்கீகரிப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எக்கச்சக்கமான சிறப்புகள் இந்த ஆன்மீக பயணமான ஹஜ்ஜினுடைய புனித பயணத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் எத்தனையோ செல்வந்தர்கள், பணம் படைத்தவர்கள் எது தங்களுடைய சுற்றுலா தலத்திற்காக, தங்களுடைய இன்பமான வாழ்விற்காக, உலக ஆதாயங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நாடுகளில் பயணம் செய்யக்கூடியவர்கள் ஹஜ் செய்யாமல் இன்னும் இருக்கின்றார்கள் என்பது தான் வேதனை தரக்கூடிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் வஜத சஅத்தன் ஃபலம் யஹுஜ்ஜ, யார் செல்வ பலம் படைத்தும் அவர்கள் ஹஜ் செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் அவர்களுடைய மரணம் மிகவும் மோசமாக இருக்கும் என்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே அவர்கள் யகூதிகளை போன்றவர்கள் என்றெல்லாம் மிகவும் கடுமையான எச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் படைத்தும் ஹஜ் செய்யாதவர்களின் விஷயத்திலே சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை காணுகின்றோம். எத்தனையோ முஸ்லிம்கள் தங்களுடைய முதல் பாஸ்போர்ட்டிலேயே ஹஜ் செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்ற நல்ல மக்களும் இந்த சமூகத்தில் வாழ்கின்றார்கள். அதே சமயத்தில் பணம் படைத்தவர்கள், ஏதோ சுற்றுலா தலத்திற்காக எங்கெங்கோ செல்லக்கூடியவர்கள் இந்த கடமையை நிறைவேற்ற தவறு விடுகின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
இப்படி ஹஜ்ஜினுடைய ஏராளமான சிறப்புகள் ஹதீஸ்களின் வாயிலாக நாம் பார்க்கின்றோம். இந்த துல் ஹஜ் மாதம், நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற துல் ஹஜ் மாதம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப பத்து தினங்களிலே அதிகமாக இபாதத் செய்வார்கள். ஹாஜிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு முஃமினும் அதிகமாக லப்பைக்கை சொல்ல வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த பத்து தினங்கள் அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த பத்து தினங்களிலே எல்லா விதமான ஐந்து ஐந்து கடமைகளும் இந்த பத்து தினங்களில் ஒரு முஃமின் செய்ய முடியும். அவர் சொல்லக்கூடிய கலிமாவிலிருந்து, அவர் நோன்பு நோற்பதிலிருந்து, அவர் இந்த மாதத்திலே ஜகாத் கொடுப்பதிலிருந்து, சதக்கா செய்வதிலிருந்து, ஐந்தாவதாக ஹஜ் செய்வதிலிருந்து, இந்த ஐந்து கடமை கடமைகளும் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற ஒரு பத்து தினங்கள் என்றால் வரக்கூடிய இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து தினங்கள். அல்லாஹ் இந்த பத்து தினங்களில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கின்றான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இபாதத்துகள், அவ்வளவு திக்ர்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஹஜ் சூரத்துல் ஃபஜ்ரிலே ஒரு வசனம் வரும், வலயாலின் அஷர், பத்து தினங்கள் பத்து இரவுகளின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறக்கூடிய அந்த பத்து இரவுகள் முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் சொல்கின்றார்கள், இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து தினங்கள் அல்லாஹ் ஃபஜ்ர் சூராவிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான் என்று. அப்படி சிறப்பிற்குரிய பத்து தினங்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து தினங்கள். இதிலே எவ்வளவு முடியுமோ அதிகமாக தல்பியா சொல்ல வேண்டும். ஹாஜிகள் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முஃமினும் சொல்ல வேண்டும். அதிகமாக திக்ர்கள் செய்ய வேண்டும். அதிகமாக தொழுகைகளில் அதிகமாக நோன்புகள் கூட நோக்க வேண்டும். நஃபிலான நோன்புகள் நோக்க வேண்டும். ஏனென்றால் எந்த தினங்களிலேயும் இப்படி ஒரு சிறப்பை நாம் காண முடியாது. ஆனால் இந்த பத்து தினங்களில் அல்லாஹ் அவ்வளவு ஒரு சிறப்பை வைத்திருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பத்து தினங்களில் இபாதத் செய்யக்கூடியவர்களுடைய இபாதத் இருக்கின்றது, அந்த வணக்கங்கள் இருக்கின்றது, அவர் வருடம் முழுக்க செய்தாலும் அந்த பத்து தினங்களுக்கு ஈடாக அவர் கூலியை பெறமாட்டார், நன்மைகளை பெறமாட்டார் என்றார்கள். எனவே இப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு பாக்கியத்திற்குரிய பத்து தினங்களை நாம் அடைய இருக்கின்றோம். அதில் அதிகமாக நோன்புகளையும் அதிகமாக தல்பியா சொல்லக்கூடிய, மேலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுகைகளை, அவ்வளவு நஃபிலான தொழுகைகளை எல்லாம் தொழக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் அதிகமாக இந்த துஆவையும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய கஅபாவை, உன்னுடைய இல்லத்தை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கும் கொடுப்பாயாக என்ற துஆவினை ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகைகளிலும் நாம் கேட்க வேண்டும். وزيارة روضة நபியினா முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய நபியான எங்களுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடு என்ற இந்த துஆவை ஒவ்வொரு தினமும் ஐந்து ஐந்து நேர தொழுகைகளில் நாம் கேட்க வேண்டும் என்பதை இந்த நல்ல ஜும்ஆவிலே உங்களுடைய நினைவிலே நிறுத்தி கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வல்லோன் அல்லாஹ் அவனுக்காக ஹஜ் செய்யக்கூடிய, மேலும் இந்த வருடம் யாரெல்லாம் அந்த புனித பய பயணத்திற்காக தயாராகி இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, மேலும் யாரெல்லாம் ஹஜ் செய்யாமல் ஹஜ் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.